Hi, welcome to Sunrise channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு கேக் செய்கிறதுக்கு அம்மா சொல்லித்தரேன் பாருங்கள். அதுக்கு என்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன். மரவள்ளி கிழங்க தோல் சீவிட்டு சுத்தமாக மண் இல்லாமல் கழுவி அதை துருவி தேங்காய் துருவலில் கேரட் துருவோம்ல அதில் துருவி வச்சுருக்கேன். ஒரு கப் சுகர் வந்து ஒரு அரை கப் போதும், அரை கப் வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு 2 ஸ்பூன், தேங்காய் பால் கெட்டியாக எடுத்தது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி எடுப்போம்ல அது மட்டும் ஒரு கப்பு, ஏலக்காய் பொடி கொஞ்சம், ஒரு 3 ஏலக்காயை பொடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு ரெண்டையும் குறை குறைப்பாக ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி கலந்து மிக்ஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிழங்கு துருவி வச்சுருக்கோம்ல, அந்த கிழங்குல நம்ம சீனியை போடுறோம். தேவையான அளவு போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு போடுவோம். ஏலக்காய் பொடியை போட்டுக்குவோம். இது வந்து கடைசி மேலே தூவுறோம். தேங்காய் பாலை இதில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த சீனி நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம்ல அது கெட்டியாக நல்லா கரையிற வரைக்கும் பிசையணும். இப்போ கெட்டியாக பிசைஞ்சிட்டு சீனி நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சிருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய்யை அந்த ஒரு அகலமான பாத்திரத்தில் விட்டு நம்ம அந்த தூரில் இது ஒட்டாமல் வர்றதுக்காக இது இந்த பாத்திரம் அகலமான பாத்திரத்தில் இந்த நெய்யை அடியில் விட்டு நல்லா சமமாக பரவலாக அப்ளை பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இந்த ஏலக்காய் பொடி, இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு பொடியை கொஞ்சம் தூவி விட்டுறலாம். இந்த கலவையை இதில் போடுவோம். இதை பாதி பருப்பு வச்சுருக்கோம்ல, இதை தூவி விட்டுருவோம் மேலே. அகலமான பாத்திரத்தில் இதை ஃபுல்லாக வச்சுருக்கேன். இதை மூடி இட்லி கொப்பரையில் தண்ணியை வச்சு தூக்கி உள்ளே வச்சுருவோம். ஒரு 15 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். வந்துட்டேன், அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் நேரம் ஆறுனது நம்ம கத்தி வச்சு நமக்கு கிழங்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. மரவள்ளி கிழங்கு நம்ம சும்மா தான் வேக வச்சு எப்பவும் சாப்பிடுவோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக குழந்தைகள் பிடிச்ச மாதிரி இனிப்பு வகையில் இதை கேக் மாதிரி செஞ்சுருக்கேன். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மாவுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.